ஆண்டவரை நோக்கி அபயமிடும் பொழுது, கர்த்தராகிய ஆண்டவரை ஸ்தோத்திரம் நோக்கி பார்க்கும் போது, ஸ்தோத்திரம் தேசமோ அல்லது ஒரு கிராமமோ அல்லது ஒரு பட்டணமோ அல்லது ஒரு ஸ்தோத்திரம் மாநிலங்களோ ஸ்தோத்திரம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த இடங்கள்ல ஒரு மாநிலம் இருக்கின்றால் அந்த மாநிலங்கள்ல ஒரு சிலர் மாத்திரமே ரட்சிக்கப்பட்டவர்கள் நல்லவர்கள் இருக்கிறார் என்றால் அந்த அவர்களுக்காக அந்த மாநிலத்தையே பாதுகாப்பார். அந்த சிலருக்காக அந்த கிராமத்தை பாதுகாப்பார். அந்த சிலருக்காக தேசத்தை பாதுகாப்பார். அந்த சிலருடைய விண்ணப்பம் எதுவா இருக்கிறது என்று கர்த்தர் பார்க்கிறார். அந்த ஒரு சிலருடைய விண்ணப்பங்களும் வேண்டுதலும் ஜனங்களுக்காக, ஜனங்களுக்காக, தேசத்திற்காக, மக்களுக்காக என்று ஸ்தோத்திரம் வரும் என்றால் ஆண்டவர் அதற்கான காரியங்களை வெளிப்படுத்தி காட்டுவார். நம்முடைய விண்ணப்பமும் வேண்டுதலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் பிரியமா இருக்கும் என்றால் அவர் ஸ்தோத்திரம் இந்த காரியங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரியப்படுத்துவார். அவைகளுக்கான வழிகளையும் காட்டி தருவார். அவைகள் ஸ்தோத்திரம் அவைகளை குறித்ததான பயமுறுத்த சில வேளைகள்ல பயமுறுத்துகிற ஆவிகள் பயமுறுத்தி கொண்டே இருக்கும். அவ்வளவுதான், இனிமே எழும்பவே முடியாது போல, அவ்வளவுதான், இனி ஒண்ணும் பண்ண முடியாது, இக்கட்டான நிலையில இருக்கிறோம், இல்ல நம்ம சிக்கி கொண்டோம், இனி வெளியே வர முடியாது அப்படின்ற மாதிரி சில பகுதிகள்ல சில ஆவிகள் அராஜகங்கள் பண்ணும். அப்ப அவர்களுக்கு ஒரு பதில் ஆண்டவர் வைத்திருக்கிறார். நமக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால ஆண்டவர் எப்போது அவரை நம்பி அவருடைய ஸ்தோத்திரம் சத்தத்திற்கு காத்திருக்கிறோமோ அங்கே அவர்களுக்கு பதில் உண்டாகும். அதைத்தான் அங்கு சொல்லுகிறார், யாக்கோபிலிருந்து தோன்றும் ஒருவர் ஆளுகை செய்வார், பட்டணங்களில் மீதியானவர்களை அழிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். அவன் அமலேக்கு முந்தி எழும்பினவன் தான், ஆனாலும் அவன் முடிவிலே, அடுத்த வசனத்தை வாசிங்களேன், 20.
மேலும் அவன் அமலேக்கை
மேலும் அவன் அமலேக்கை பார்த்து தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து அமலேக்கை முந்தி எழும்பினவன், ஆனாலும் அவன் முடிவில் முற்றிலும் நாசமாவான் என்றான்.
பாருங்க, இந்த வார்த்தை இங்கேயும் போட்டிருக்கான்னு நான் வாசிக்கும் போது அப்படியே ஆச்சரியப்பட்டேன். ஏசாயாவிலையும் போட்டிருக்கு. ஸ்தோத்திரம். அவன் முந்தி எழும்பினவன் தான், ஆனாலும் அவன் முடிவிலே முற்றிலும் நாசமாவான் என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அமலேக்கு குறித்து ஸ்தோத்திரம், ஜனங்களுக்கு ஸ்தோத்திரம், ஜனங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்வது, ஆளுகை செய்வது, இந்த மாதிரி. அப்போ அவைகளுக்கெல்லாம் ஒரு பதில் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இதெல்லாம் ஸ்தோத்திரம், ஆளக்கூடிய ஒருவர் வருவார், ஆளுகை செய்வார், மீதியா இருக்கிறவர்களை அழிப்பார் என்று. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எத்தனையோ சூழ்நிலைகள்ல, எத்தனையோ பகுதிகள்ல, மாநிலம், மாவட்டங்கள், கிராமங்கள், பட்டணங்கள், ஜனங்கள் இருக்கிற இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல மட்டும் இல்ல, முழு உலகத்திலையும் எல்லா நாடுகளையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதிரி அமலேக்கியர்கள் ஸ்தோத்திரம், எதிராளிகள், சில இடத்துல ஏவல் ஆவிகள் அதிகமாக, பில்லி சூனி ஆவிகள், மந்திரவாத ஆவிகள், இதெல்லாம் பயன்படுத்துறது, இதெல்லாம் ஸ்தோத்திரம் ஆங்காங்கே கொண்டு போறது. இதெல்லாம் நம்மளுடைய ஸ்தோத்திரம், நமக்கு தான் இதெல்லாம் தெரியும், அதனால யாரும் நம்மளை ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைப்பது. ஸ்தோத்திரம். இந்த ரகசியமெல்லாம் யாருக்கும் புரியாது, அதனால நம்ம தான் இருக்க போறோம், நம்ம தான் ஆளுகை பண்ண போறோம், நம்ம வச்சதுதான் சட்டம் அப்படின்ற மாதிரி பல மனிதர்கள், சொல்லாத மனிதர்கள், சொல்லாத ஆவிகள். இந்த பொல்லாத ஆவிகள்லாம் மனிதர்களுக்குள்ள பூந்துதான் செயல்பட முடியும். அந்த ஆவிகள் வந்து அப்படி ஆவி போல நடமாட போக முடியாது. யார் யார் அந்த மாதிரி எண்ணங்களோடு சிந்தனைகளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்குள்ள அதை புகுந்து அவர்களை கொண்டு பாத்திரமாக எடுத்துக்கொண்டு செயல்படுத்தும். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் சொல்லுகிறார்.